Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அரைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. இன்றைக்கி அரைக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கோம். அதை நல்லா ஆஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் பொரியல் செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அதில் நிறையா மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்போ தான் போயிட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கீரைக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அது கூட கொஞ்சமாக கீரைக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கீரை செய்யும்போது அதிகமாக உப்பு தேவைப்படாது, அதனால் ஆரம்பத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க கீரையை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை கடைஞ்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை பார்க்கும்போது தான் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சுருங்கிரும், கொஞ்சமாக ஆயிரும். இந்த மாதிரி திருப்பி விடுங்க. எல்லாம் இன்றைக்கி நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா கீரையே நல்லா தண்ணி விடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லா கீரையும் நல்லா இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து அமுக்கி விட்டு வச்சுருங்க. அது நல்லா வெந்து வரும் நம்மளுக்கு. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சோன்னா போதும். இப்போ பாருங்கள், இந்த ஓரங்களில் தண்ணி தானாக பிரிஞ்சு வந்திருக்கு. அதனால் நம்ம எப்போதும் கீரை வேக வைக்கக்குள்ளார தண்ணி சேர்க்க வேண்டாம் பொரியல் செய்கிறதுக்கு. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை இது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல், தண்ணி ஊற்றி அரைக்காமல் பவுடர் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போது நம்ம கீரை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கீரை போட்டோம் அதோட குவான்டிட்டி பாருங்கள் இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இது வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலை பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை பவுடர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அந்த பவுடரை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கும் போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்து தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப நேரம் கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் சேர்த்து ஒரு 2 கலர் கலரிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த தேங்காவோட பச்சைத்தன்மை மாறாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளோட சுவையான சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.